வணக்கம், இது உங்கள் Jone kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா சேப்பங்கிழங்கு குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே.
seppankizhangu kuzhambu எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க வாங்க. இப்போ வந்து நான் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ வந்து வெ வெந்தயம் ஒரு அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். கால் டீஸ்பூன் சோம்பு போட்டிருக்கேன். பூண்டு ஒரு பண்டு பூண்டு வந்து நான் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலையில் ஒரு கொத்து போட்டுக்கலாம். இப்போ வந்து வெங்காயம் வந்து நான் வந்து ஒரு நூறு கிராம் பொடி வெங்காயம் சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடிசாக, இது போட்டுடலாம். இப்போ வந்து வெங்காயம் வதங்கிருச்சுங்க. இப்போ நான் வந்து தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி பொடிசாக கட் பண்ணியிருக்கேன், அது போட்டுடலாம். இப்போ தக்காளி வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ கால் டீஸ்பூன் மஞ்சள், அரை டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுடலாம். ரெண்டு டீஸ்பூன் குழம்பு பொடி போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு போட்டு போட்டுக்கலாம். நல்லா மசாலா வடை போட்டோம். கொஞ்சமாக மசாலா வடை போகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி தெளிச்சு விட்டுக்கலாம்.
மசாலா வாடை போயிட்டு பாருங்க, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து நான் சேப்பங்கிழங்கு வந்து நான் நல்லா வேக வச்சு லைட்டாக மஞ்சத்தூள் பரட்டி வச்சுருக்கேன். இப்போ இதை போட்டுடலாம். இப்போ வந்து நம்ம வந்து புளி வந்து நான் கரைச்சி வச்சுருக்கேன். ஒரு லெமன் சைஸ் புளி வந்து நான் கரைச்சி வச்சுருக்கேன், அதை ஊற்றிடலாம். தேவையான அளவு தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். கொதிக்கட்டும். இப்போ நல்லா கொதிச்சு வருது. நம்ம வந்து நல்லா கிண்டி விட்டுட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. எனக்கு வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகிட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்க. குழம்பு ரெடி ஆகிட்டு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கங்க. நம்ம மல்லியில் போட்டு இறக்கிடலாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.